Hi friends, welcome back to my channel Piggy Bank. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் கொஞ்ச நாளில் அக்ஷய திதி வரப்போது, எல்லாரும் நகை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வத்தோடு இருந்தோம். ஆனால் நகையோட விலை ஏறதை பார்த்தா நகை வாங்கலாமா வேணாவா அப்படின்ற ஒரு முடிவுக்கே வந்துட்டோம். இருந்தாலுமே சில பேர் வந்து அக்ஷய திதிக்கு வந்து நகை வாங்கியே ஆகணும் அப்படின்ட்டு முடிவு பண்ணி ரெடியாக இருப்பாங்க. ஆனால் அந்த அக்ஷய திதிக்கு நகை வாங்கலாமா வேணாவா, அவங்க சொல்லக்கூடிய அந்த அக்ஷய திதி அந்த அளவுக்கு ஒர்த்தா இல்லையா அப்படின்ட்டு தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இப்போ வாங்க அது என்னென்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இந்த அக்ஷய திதி இவங்க எல்லாரும் இந்த அளவுக்கு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒர்த்தா அப்படின்னு கேட்டால் என்னை பொறுத்த வரைக்குமே கண்டிப்பாக ஒர்த் இல்லைங்க. நான் வந்து அக்ஷய திதிக்கு 2 வாட்டி நகை வாங்கியிருக்கேன். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வாட்டி நகை எடுத்தேன். அந்த வருஷத்தில் சுத்தமாக என்னால் நகை எடுக்க முடியாமல் போயிடுச்சு. மறுபடியும் வந்து ஒரு கிளாரிஃபை பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ரீசெண்டாக வந்த ஒரு அக்ஷய திதிக்கும் நான் பர்ச்சேஸ் பண்ணேன். அந்த வருஷம் நான் வாங்கினது அந்த தங்கம் தாங்க லாஸ்ட். அதுக்கப்புறம் என்னால் நகைச்சீட்டு கூட போட முடியாமல் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு ஒரு ஒஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் தான் அந்த எனக்கு அந்த அக்ஷய திதியில் வந்து கிடச்சிருக்கு. அதுக்காக எல்லாருக்குமே அப்படி தான் நடக்குமா, எங்களுக்கெல்லாம் நகை வாங்கி நல்லா சேர்ந்துருக்கு அப்படின்ட்டு சில பேர் சொல்லுவீங்க. உங்களுக்கு நகை வாங்கி சேர்ந்துருக்கு அப்படின்னும் போது அது நல்ல விஷயம் தான், நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். நகை வாங்கி சில பேருக்கு அது சேரலை அப்படின்னும் போது அந்த டேவை வந்து ஸ்கிப் பண்ணுறது தான் ரொம்ப நல்லது அப்படின்னு நான் சொல்லுவேன். இது ஒரு மார்க்கெட்டிங்காகவே மாறிட்டு வருது. அக்ஷய திதி வரப்போது நகை எடுத்தே ஆகணும், நகை எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாரையும் சேர்த்து அழுத்துற மாதிரி ஒரு உணர்வை தான் இது கொடுக்குதே தவிர, நம்ம நகை வாங்க போகிறோம் நகை சேருது அப்படின்ற ஒரு எண்ணமே யாருக்குமே இல்லை. அக்ஷய திதி வரப்போது நகை எடுத்தாகணும், அவ்வளோதான். அது என்ன ரேட்டாக வேணால் இருக்கட்டும், எப்படி வேணால் இருக்கட்டும், அந்த டேயில் மட்டும்தான் நீங்கள் நகை வாங்கணும் அப்படின்ற ஒரு கட்டாயமாகவே மாறி போச்சு. உடனே சில பேர் சொல்லுவாங்க, நாங்கள் எங்கெங்க சொன்னோம், அக்ஷய திதிக்கு நகை வாங்கினா நல்லது தானே சொன்னோம், உங்களுக்கு நகை சேரப்போது உங்களுக்கு வேணான்னா விட்டுட்டு போங்க, ஏன் இப்படிலாம் வந்து சொல்கிறீங்க அப்படின்ட்டு சில பேர் சொல்லுவீங்க. நான் பார்த்தீங்கன்னா என்னோட நலன் விரும்பிங்களுக்காக தான் நான் இவ்வளோ விஷயத்தையும் பேசிகிட்டு இருக்கேன். ஏன்னா அக்ஷய திதி வரப்போது நகை வாங்கணும் அப்படின்ற ஒரு ஆசைக்காக அவங்க ரொம்பவே சிரமப்பட்டு காசை சேர்த்து வச்சுட்டே வருவாங்க. அந்த பர்டிகுலர் டேக்கு வந்து பார்த்திங்கன்னா நகையோட விலை வந்து பயங்கரமாக ஏறிடும். அவங்க வந்து ரொம்ப ஆசை ஆசையாக 1 கிராமாவது நகை வாங்கிடணும்னு ரொம்ப சிரமப்பட்டு தான் அந்த காசை சேர்த்து வச்சுருப்பாங்க. ஆனால் அந்த 1 கிராம் கூட அவங்களால வாங்க முடியாமல் போயிடும். ஏன்னா அந்த அளவுக்கு நகை விலை வந்து ஏற்றி வச்சுடுவாங்க. அதையும் தாண்டி நம்ம சேர்த்து வச்ச பணத்தை எடுத்து கடைக்கு போனோன்னா நம்ம கேட்கக்கூடிய கிராம் வெயிட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜுவல்லரி வந்து கிடைக்காது. சில பேர் வந்து காயின் வாங்கணும் எண்ணத்தோடு போவாங்க. பார்த்திங்கன்னா அந்த நம்ம எடுத்துகிட்டு போன அமௌண்ட்டுக்கு வந்து காயின் இருக்காது, அவைலபிளாக இருக்காது அந்நேரத்துக்கு. ஏன்னா வந்து அக்ஷய திதி அப்படின்றனால நிறைய பேர் வந்து வாங்கிட்டு இருப்பாங்க. அதனால் நம்ம கேட்கக்கூடிய கிராம் வந்து கிடைக்காம போயிடும். நம்ம காயின் வாங்க போயிட்டு தேவையே இல்லாத ஒரு ஜுவல்லரியே எக்ஸ்ட்ரா செய்கூலி சேதாரம்லாம் போட்டு பணத்தை விரயம் பண்ணி ஒரு பொருளை வாங்கிட்டு வர மாதிரி ஆகிடும். சரி, அக்ஷய திதிக்கு யாரெல்லாம் நகை வாங்கலாம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, என்கிட்ட பணம் இருக்குது, நான் வந்து பார்த்திங்கன்னா எப்படியும் இந்த மாதம் நகை எடுக்க தான் போகிறேன், அது வந்து இந்த டேயில் எடுத்தால் இன்னும் நல்லது அப்படின்றனால நான் இந்த டேயில் எடுக்கிறேன் அப்படின்னும் போது எடுக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் இந்த டேக்காகவே சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, கடன் வாங்கி நகை வாங்குவாங்க. அந்த தவறை வந்து பண்ணாதீங்க. இல்லைன்னா ரொம்ப சிரமப்பட்டு வேறு எதுக்காகவோ வச்சுருந்த பணத்தை கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த டேக்கு வந்து ஸ்பெண்ட் பண்ணிவிடுவாங்க. அந்த தப்பையும் பண்ணிடாதீங்க. உங்ககிட்ட ஆல்ரெடி நகைக்காக சேர்த்து வச்ச அமௌண்ட் இருந்தால் மட்டும் இந்த நகையை வந்து வாங்குங்க. இல்லைன்னா அப்படி ஒன்றும் கட்டாயப்படுத்தி இந்த டேயில் நகை வாங்கணும்னு எந்த அவசியமே கிடையாது. அப்படி வாங்கினாலுமே அதில் வந்து 75% எந்த பிரயோஜனமும் கிடையாது. இதை நான் பர்சனலாகவே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேங்க. குறிப்பிட்ட வருஷத்துக்கு முன்னாடி அக்ஷய திதியில் நகை வாங்கினா நல்லதுன்னு சொல்கிறாங்களே, ஏன் நம்மளும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரை கிராம் வந்து வாங்கியிருந்தேன். ஆனால் நான் எதிர்பார்த்து போன கிராம் வந்து வேறுங்க. 100 மில்லிகிராம் காயின் இருந்தால் வாங்கலாம், அந்த அளவுக்கு நான் அமௌண்ட்டு தான் எடுத்துகிட்டு போயிருந்தேன். பட் அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, கிடையாது, அரை மில்லிகிராம்லேருந்து தான் இங்கே இருக்குது இப்போதைக்கு, ஏன்னா விற்று தீர்ந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல நாள் அதுமா நகை வாங்கலாம் அப்படின்ற ஒரு ஆசையோடு போனோம். கடைசியில் வாங்க முடியாமல் திரும்பி வந்துட்டோமேன்னு சொல்லிட்டு வேறு வழியே இல்லாமல் வேறு செலவுக்காக வச்சுருந்த பணத்தையும் சேர்த்து தான் நான் வந்து அரை மில்லிகிராம் காயின் வந்து வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பரவாயில்லையே, அக்ஷய திதிக்கு 100 மில்லிகிராம் வாங்க போய் அரை மில்லிகிராம் வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையாக இருந்தேன். இந்த வருஷத்தில் ஏதாவது ஒரு நகை வந்து வாங்குவோம், ஏதாவது வந்து சேரும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு தான் இருந்துட்டு இருந்தேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் நகைச்சீட்டு வந்து சேருவேன் பார்த்தீங்களா, கடைசியில் அதுவுமே என்னால் சேர முடியாமல் போயிடுச்சு. அந்த அளவுக்கு பணம் கஷ்டம் அப்படின்றது எனக்கு மேலும் மேலும் வந்துட்டே இருந்ததே தவிர என்னால் வந்து அதுலேருந்து வெளியே வந்து மறுபடியும் நகையில் வந்து இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையே எனக்கு அமையல. இது ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லைங்க, 3 வருஷமாக இதே நிலமை தான் எனக்கு தொடர்ந்துகிட்டே இருந்தது. அதுக்கப்புறமா ஆடி பெருக்கு அதுவுமா ரொம்ப சிரமப்பட்டு ஒரு 100 மில்லிகிராம் காயின் வந்து மறுபடியும் வந்து நான் வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் தான் என்னால் நகையில் நல்லா இன்வெஸ்ட் பண்ண முடிஞ்சுது, நிறைய நகையும் என்னால் எடுக்க முடிஞ்சுது. ஸோ இந்த டே அப்படின்ட்டு நான் பர்டிகுலராக மென்ஷன் பண்ணலை உங்களுக்கு. இருந்தாலும் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கை கொடுத்தது இந்த ஆடிப்பெருக்கு மட்டும்தான். அக்ஷய திதி எனக்கு கை கொடுக்கவே இல்லை. அதனால தான் என்னோடய வேல்யூபிள் சப்ஸ்கிரைபர் யாராவது ரொம்ப முக்கியமான செலவெல்லாம் வச்சுருப்பாங்க. இப்போ வந்து ஃபீஸ் கட்டுற ஒரு ஸ்டேஜில் தான் எல்லாருமே இருப்போம். ஸோ அந்த அமௌண்ட்லாம் வந்து பயங்கரமாக வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம், அக்ஷய திதியில் பண்ணிட்டோன்னா நல்ல ஒரு மாற்றம் கிடச்சிடும்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் போய் சிக்கலில் மாட்டிக்காமல் உங்களுக்கு ஒரு ஆசை இருந்ததுன்னா உங்கள் திருப்திக்காக ஒரு 100 மில்லிகிராம் 1 கிராம் அந்த அளவுக்கு கம்மியாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு மேலே ஒர்த் அப்படின்றது அந்த அக்ஷய திதிக்கு கிடையாது. இந்த அக்ஷய திதி அப்படின்றது பல வருஷத்துக்கு முன்னாடி கிடையவே கிடையாதுங்க. இப்போ தான் இது ரீசெண்டாக ரொம்ப ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. இது நிறைய நகை கடைக்காரங்களே அவங்க வாயால் சொல்லி ஒத்துக்கிட்டாங்க, இது ஒரு மார்க்கெட்டிங் தான் அப்படின்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. என்னோட சேனல் பிடிச்சிருந்தா என்னோட சேனலுக்கு வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் என்னோடய சேனலை பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சேனலை பார்த்தீங்கன்னா எனக்கு இன்னும் சந்தோஷமாக இருக்கும்.